முதல்வர் அழைப்பு முதல் எதிர்க்கட்சி வெளிநடப்பு வரை தமிழக சட்டப்பேரவை இறுதி நாளில் நடந்தது என்ன? கடந்த 12ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் சட்டப்பேரவை கூடியது. மேலும் மக்களவைத் தேர்தல் நெருங்குவதால் தமிழக அரசு பொது பட்ஜெட் மற்றும் வேளாண் பட்ஜெட்டை முறையே கடந்த 19, 20ஆம் தேதிகளில் தாக்கல் செய்தது. இரண்டு பட்ஜெட் குறித்த விவாதங்கள் நடைபெற்றன. இந்த நிலையில் இன்றுடன் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முதல்வர் அழைப்பு. சென்னை மெரினா கடற்கரையில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நினைவிடம் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா நினைவிடம் வரும் 26ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது என்று முதல்வர் Stalin சட்டப்பேரவையில் அறிவித்தார். அப்போது பேசியவர், இதற்காக அழைப்புதல் எதுவும் அச்சிடவில்லை. அதனால் இங்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி, கூட்டணி கட்சி, தோழமை கட்சி என எல்லா கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்களும் பங்கேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். எய்ம்ஸ் போல் இருக்காது நக்கலடித்த முதல்வர். அதேபோல் இறுதியாக பேசிய முதல்வர் Stalin, பட்ஜெட் விவாதத்தில் பேசிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், கோவையில் நூலகம் அமைக்கவிருப்பதாக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது, அதை எங்கே எப்போது கட்டி முடிப்பீர்கள் என கேள்வியை முன்வைத்திருந்தார். வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரியில் நூலகம் திறக்கப்படும், அப்போது நிச்சயமாக உங்களுக்கு அழைப்புதல் வழங்கப்படும் என்று கூறியவர், மத்திய அரசு மதுரையில் எய்ம்ஸ் அமைப்பதாக சொன்னார்களே, அதுபோல் அல்லாமல் குறிப்பிட்ட காலத்தில் நிச்சயமாக நூலகம் கட்டி முடிக்கப்படும் என நக்கலாக பதிலளித்தார். அதிமுக வெளிநடப்பு. தமிழக சட்டப்பேரவையில் இன்றைய நிகழ்வின் போது மேகதாட்டு அணை விவகாரம் குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பேசினார். இது தொடர்பாக கம்யூனிஸ்ட், பாமக, பாஜக கட்சியை சேர்ந்தவர்களும் பேசியிருந்தனர். மேலும் காவிரி ஆணையம் தமிழகத்துக்கு எதிராக செயல்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டப்பேரவையில் தீர்மானம் இயற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கோரிக்கையை முன்வைத்து அவையிலிருந்து வெளிநடப்பும் செய்தார். இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு பதிலளித்து பேசிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், தமிழகத்தின் ஒப்புதல் இல்லாமல் ஒரு செங்கலை கூட கர்நாடக அரசால் வைக்க முடியாது என பதிலளித்திருந்தார். பாமக வெளிநடப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி பாமகவில் உள்ள 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் பேச அவையில் அனுமதி கேட்டனர். இந்த நிலையில் சபாநாயகர் அப்பாவு சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு செய்ய வேண்டும் என்னும் கருத்துக்களை முன்வைத்து பாமகவுக்கு பேச அனுமதி மறுத்தார். இந்த நிலையில் அவையில் பேச அனுமதி மறுக்கப்பட்டதால் பாமகவினர் வெளிநடப்பும் செய்தனர். பட்ஜெட் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, மத்திய அரசு போதிய நிதி ஒதுக்கவில்லை என்பதை கூறி அம்மன் ஜல்லி தரவில்லை என மத்திய அரசை கடுமையாக விமர்சித்தார். இறுதியாக முதல்வர் உரையுடன் அவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது.